அந்த கிரக ஓரையில என்ன நன்மைகள், அதாவது கிரக ஹோரையில தீபம் ஏற்றி வழிபடுவதனால் என்ன பலன், அதுவும் எந்த திசையில் ஏற்றி வழிபடுவதனால் நமக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்புல பார்க்க போறோம். இப்ப கிரக ஓரைன்னு சொன்னா, அதாவது வான்வெளியில இருக்கக்கூடிய 9 கிரகங்களோட ஒளித்தன்மையை அது வரும் அளவை கணக்கிட்டு நம் முன்னோர்கள் செய்ததுதான் கிரக ஓரைகள். அதாவது அந்த ரேஷ் எல்லாமே பூமி மேல விழக்கூடிய டைமு அதை குறிச்சு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு தினத்தோட நாள்ல, அதாவது இன்று திங்கட்கிழமை என்றால் அந்த திங்கட்கிழமையில முதல் ஹோரையாக வருவது சந்திரனோட ஹோரையா இருக்கும். அதுக்கு அடுத்ததுதான் தொடர்ந்து எல்லா ஹோரைகளும் வரும். அப்படி அந்த சந்திரனோட முதல் ஹோரையை ஆரம்பிக்கிற நேரத்துல அந்த கிரகத்தோட ஒளி நம்ம பூமி மேல படக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த கிரக ஹோரைன்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை இப்ப அந்த டைம்ல நம்ம கிரக ஓரையில போய் நம்ம தெய்வத்தை வழிபடுவதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கிரகத்தோட தன்மை நம் மீது படுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களானால் நமக்கு ஏற்படக்கூடிய பல இன்னல்கள் குறையும். அதற்காக அந்த கிரகத்தோட ஓரையில அந்த கிரகத்தை போய் நாம் பார்க்கறதுனால நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். சரி, அந்த டைம்ல நம்ம போய் கண்டிப்பாக தீபம் ஏற்றுவதனால் என்ன பலன் அப்படின்னா, தீபம் அதாவது இறைவன் பாத்தீங்கன்னா ஒளி தன்மையில இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஐதீகமா வச்சிருக்கோம். அதனாலதான் திருவண்ணாமலையில கூட தீபத்தை ஒளி தன்மையில நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த ஒளி வடிவமாக நம்ம இறைவனை தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறது தான் அந்த டைம்ல அந்த கிரகத்தோட ஓர டைம்ல அந்த கிரகத்துக்கு போய் நம்ம தீபம் ஏற்றுறதுனால அந்த நம்மளோட மனக்குழப்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஆகவே நம்ம எந்த பக்கம் விளக்கு ஏத்துனா நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு பக்கமாக ஏத்துனா உங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாம் நீங்கும். மேற்கு பக்கமாக ஏத்துனா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படுகின்ற எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு வடக்கு பக்கமாக ஏத்துனா உங்களுக்கு செல்வ நிலை வாழ்வில் உயரும். அதே நீங்க தெற்கு பக்கமாக ஏற்றக்கூடாது. தெற்கு பக்கமாக தீபம் ஏற்றினால் உங்களுக்கு பாவங்கள் வளரும். ஆகவே இந்த முறையில நீங்க செய்தால் உங்களுக்கு மிகுந்த செல்வமும் வளமும் உண்டு.